இது தீபிகா அருணுடன் கதையோசை நீங்கள் கேட்க அத்தான் கதையில் வராத பக்கங்கள் தொகுப்பிலிருந்து குரல் மற்றும் எழுத்து நான் என் பெட்டி படுக்கைகளுடன் அந்த வீட்டின் திறந்த கதவின் முன் வந்து நின்றபோது வீட்டு ஹாலில் கண்ணதிரை நாற்காலியில் அமர்ந்து பேப்பர் படித்துக் கொண்டிருந்த அத்தான் என்னை என்று வரவேற்றார் சற்று உள்ளே இருந்து முகத்தில் ஷேவிங் சோப்புடன் எட்டி பார்த்த அத்தானின் இரண்டாவது மகன் மாதவன் வந்தாச்சா வா வா என்றார் அறையிலிருந்து எட்டி பார்த்த அத்தானின் கடைசி மகன் கண்ணன் ஒரு புன்னகையுடன் என்னை கண்டு தலையசைத்தார் சமையற்கட்டிலிருந்து அத்தான் மதனி அதாவது அத்தானின் மனைவி தம் உருண்டை விழிகளுடன் விழித்துப் பார்த்து வா என்றார் இந்த வரவேற்பில் எனக்கு இதுவரை இருந்த தயக்கங்கள் எல்லாம் சட்டென்று குறைந்து விட்டதை உணர்ந்தேன் இப்படி அத்தானின் மேற்கு மாம்பழ வீட்டில் விருந்தாளியாய் நான் தங்க வந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது இது நிகழ்ந்து நாற்பத்தைந்து வருடங்கள் ஓடிவிட்டன ஆயினும் இன்றளவும் என் நினைவில் அத்தானும் அவர் குடும்பத்தவரும் நடந்த சில சுவையான சம்பவங்களும் அத்தானுடன் எனக்கிருந்த உறவாடல்களும் உரையாடல்களும் என் மனதில் பசுமை நினைவுகளாக பதிந்து நிற்கின்றன அப்போது என் வயது இருபத்தி மூன்று சென்னையின் ஒரு புறநகர் பகுதியில் அமைந்திருந்த ஒரு தொழிற்சாலையில் எனக்கு என்ஜினியராக வேலை கிடைத்து வேலைக்கு சேர்வதற்காக நான் எங்கள் கிராமத்திலிருந்து வந்திருந்தேன் வேலை பார்க்கும் இடத்திற்கு அருகில் எனக்கு ஒரு வாடகை அறையை கண்டுபிடிக்கும் வரை அத்தானது குடும்பத்தோடு நான் தங்குவது என்பது என் அப்பா செய்து தந்த ஏற்பாடு யார் இந்த அத்தான் பழைய தமிழ் சினிமாக்களில் கதாநாயகிகள் தங்கள் கணவனை அத்தான் என்று காதல் பொங்க அழைப்பதை வைத்துக்கொண்டு இந்த அத்தானை கற்பனை செய்யாதீர்கள் இந்த அத்தான் எழுபத்தைந்து வயது கிழவர் இவர் என் தந்தைக்கு அத்தை மகனானதால் அத்தான் எனும் உறவு இவர் காலமாகியே தற்போது சுமார் முப்பத்தி எட்டு வருடங்கள் ஆகிவிட்டன ஆனாலும் இவரை பற்றித்தான் இங்கே சொல்லப் போகிறேன் காரணம் அத்தான் ஒரு வித்தியாசமான கிழவர் அவரை விட ஐம்பது வயது குறைந்த இளைஞனாகிய என்னிடம் எந்த ஒளிவு மறைவோ முதியவர் என்னும் கெத்தோ இல்லாமல் பழகி அவருக்கு நான் ஒரு பாய் ஃப்ரெண்ட் போல என்று பெருமையாக சொல்லிக் கொள்வேன் பொதுவாகவே என் சுபாவத்தில் எனக்கு முதியவர்களோடு பேசி பழகுவதில் எந்த தயக்கமும் அந்த வாலிப வயதிலும் இருந்ததில்லை ஆகவே அத்தானுடன் என் நட்புறவு உடனே வேறு விட்டது அத்தானுக்கு ஒரு காலில் யானை கால் வியாதி உண்டு பெரிதாக வீங்கி இருக்கும் சற்றே இழுத்து இழுத்துத்தான் நடப்பார் மற்றபடி அவர் ஆரோக்கியம்தான் நன்றாக ரசித்து ருசித்து சாப்பிடுவார் அத்தான் பார்க்க குள்ளம்தான் பருமன் கிடையாது ஆனால் வயதுக்கே உரிய தொப்பை உண்டு மொட்டைத்தலை நெற்றியில் நாமம் சற்றே உப்பிய கன்னங்கள் சற்றே முன்தூக்கிய பல் பல்வரிசைகள் மூக்கில் எப்போதும் பாதி இறங்கி இருக்கும் கண்ணாடி இடுப்பில் பழுப்பேறிய பழைய வேஷ்டியில் பஞ்சக்கச்சம் வெளியே போகையில் ஒரு வெள்ளை ஜிப்பா மற்றபடி எப்போதும் வெற்றுடம்புதான் உண்மையில் அத்தானுடன் எனக்கு இதற்கு முன் நெருங்கிய பழக்கம் ஏதும் இல்லை என் சிறு அத்தான் எங்கள் கிராமத்து வீட்டுக்கு வந்து போன நினைவுகள் உண்டு ஆனால் சிறுவனாய் இருக்கையில் அவருடன் ஒன்றும் பேசி பழகியதே இல்லை அவ்வப்போது குடும்ப கல்யாண நிகழ்வுகளில் பார்ப்பதுண்டு பெரியவர்கள் பேசிக் கொண்டிருப்பார்கள் சிறியவர்கள் மரியாதைக்கு புன்னகைத்துவிட்டு ஓரம் கட்டிவிடுவோம் அவ்வளவுதான் பழக்கம் நான் அத்தானின் வீட்டிற்கு வந்து சேர்ந்த ஓரிரு நாட்களில் பேச்சுவாக்கில் அத்தான் உங்கள் அப்பாவுக்கு நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன்டா என்றார் உங்கள் அப்பாவுக்கு மட்டுமா உங்கள் கோமல் தாத்தா குடும்பத்துக்கே நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன் என்றார் என் தந்தை வழி தாத்தாவெல்லாம் நான் பிறக்கு முன்பே காலமாகிவிட்டதால் எனக்கு எந்த பழங்கதையும் தெரியாது என் அப்பாவுக்கும் என்னிடம் ஏதும் சொல்லி பகிர்ந்து கொள்ளும் சுபாவமும் கிடையாது ஆனால் அத்தானுக்கோ அந்த பழங்கதைகளையும் அவர் பிறந்து வாழ்ந்த கோமல் கிராமத்து உறவுகளையும் பற்றி பேசி அசை போட நிறையவே பிடித்திருந்தது என்னை எந்த உறவினர்கள் வீட்டிலும் பாரமாய் தங்க வைக்க விரும்பாத என் ஏன் அத்தான் வீட்டில் மட்டும் தங்க ஏற்பாடு செய்தார் என்பதற்கு அத்தானின் இந்த உணர்வு மயமான நெருக்கம்தான் காரணமோ மற்றெல்லா உறவினர்களையும் விட அத்தானிடம் கூடுதல் உரிமை எடுத்துக்கொள்ளும் அளவுக்கு அவரை தனக்கு மிக நெருங்கியவராக கருதியிருக்க வேண்டும் என் அத்தானின் தாயார் அதாவது என் தாத்தாவின் ஒரே தங்கை அத்தான் பிறந்த சில காலத்திலேயே விதவையாகிவிட்டாலாம் அந்த ஒற்றை பிள்ளையுடன் அநாதரவாய் என்ற தன் தங்கையை பற்றாக்குறைகள் நிறைந்த தன் பெரிய குடும்பத்தோடு எந்த தயக்கமும் இன்றி இணைத்துக் கொண்டாராம் என் தாத்தா ஆஹா உங்க அப்பனுக்கும் அவங்க கூட பிறந்த எல்லா அக்கா அண்ணன்மாருக்கும் நான் தாண்டா ஒரே அத்தா பிள்ளை அத்தான் என்று பெருமையாக சொல்லி கொண்டார் அத்தான் இப்போது புரிந்தது ஏன் எங்கள் சுற்றுவட்டார உறவினர்கள் எல்லோருமே இவரை அத்தான் என்னும் உறவிட்டு அழைத்தார்கள் என்று மூன்று பிள்ளைகளும் ஆறு பெண்களும் கொண்ட தாத்தாவின் பெரிய சம்சாரத்தில் எந்த பேதமும் இன்றி குடும்பத்தில் ஓர் அங்கமாகவே ஆனார்களாம் அத்தானும் அவர் தாயாரும் எல்லோருக்கும் தட்டில் விழும் பழைய சாதமும் வற்றல் குழமும் இவர்களுக்கும் குறைவில்லாமல் கிடைத்ததாம் குடும்பத்திலேயே படிப்பு நன்றாய் வந்தது அத்தானுக்குத்தானாம் எத்தனையோ பணக்கஷ்டம் இருந்தபோதும் அந்த காலத்திலேயே அத்தானே பி படிக்க வைத்து ஆளாக்கினாராம் தாத்தா அந்த நன்றியுணர்வை இத்தனை வயதானாலும் மறக்கவில்லை அத்தான் தஞ்சாவூரில் ஒரு பள்ளிக்கூட ஆசிரியராய் சேர்ந்து நன்கு பாடுபட்டு அந்த பள்ளியின் ஹெட்மாஸ்டராக மாஸ்டராக ஆகும் அளவுக்கு உயர்ந்து ஓய்வு பெற்றாராம் அத்தான் இப்போது வயதான காலத்தில் பிள்ளைகளின் நிழலில் சென்னை மாம்பழத்தில் வாடகை வீட்டில் குடியிருப்பு அத்தானுக்கும் பிள்ளைக்குட்டிகள் அதிகம் ஆறு பிள்ளைகள் இரண்டு பெண்கள் அத்தான் பெற்ற பிள்ளைகளும் படிப்பில் படு புத்திசாலிகளாய் இருந்ததால் அத்தான் தாராளமாக அங்கே இங்கே கடன் வாங்கி பிள்ளைகளை நன்கு படிக்க வைத்தார் அத்தானின் பிள்ளைகள் இருவர் இன்ஜினியர்கள் ஒருவர் ஐஏஎஸ் மற்றொருவர் இந்திய வெளியுறவுத் துறையில் பணியாற்றி நாடு நாடாக பயணித்துக் கொண்டிருந்தவர் மற்ற இருவரும் பட்டப்படிப்போ பட்ட மேற்படிப்போ படித்து அரசாங்க அலுவலகங்களில் பல்வேறு துறைகளில் வேலை பார்த்தார்கள் சென்னையில் இருந்த அந்த இரண்டு பிள்ளைகளைத் தவிர மற்றவர்களெல்லாம் வடக்கில்தான் வேலை பார்த்தார்கள் அப்படி அவர்களை படிக்க வைக்க அந்த காலத்தில் அத்தானுக்கு அவ்வப்போது கடன் கொடுத்து உதவியவர்களில் என் அப்பாவும் முக்கியமானவர் என் அப்பாவும் ஒன்றும் பண வசதி மிக்கவர் அல்ல ஆனால் படு சிக்கனமானவர் விட சம்சாரியாக இருந்த அத்தானின் மீதி இருந்த ஒரு பாசத்தால் உதவ வேண்டும் என்கிற நல்ல எண்ணத்தில்தான் என் தந்தை கடன் கொடுத்து உதவி இருக்க வேண்டும் அத்தான் கடன் வாங்கினா எப்படியும் தலையை அடக வச்சாவது திரும்ப கொடுத்துருவார் ஏற்கனவே வாங்கின கடனை திருப்பின பிறகுதான் அடுத்த கடனை கேட்பார் என்று என் அப்பா ஒரு முறை என்னிடம் சொல்லிய நினைவு இருந்தது அத்தானின் நிழலில் நான் தங்கியிருந்த இரண்டு மூன்று மாதங்களில் அத்தானின் பிள்ளைகள் பெண்கள் எல்லோரும் அவ்வப்போது சென்னை வருகை தந்தபோது பேசிப்பழக நேர்ந்தது அவர்கள் எவரோடும் முன்பு எப்போதும் சந்தித்ததும் கலந்து பழகியதும் அநேகமாக இல்லை என்றாலும் அவர்கள் எல்லோருமே என்னுடன் ஓட்டுதலாக பேசி பழகினார்கள் அத்தானின் நல்ல குணமும் எளிமை பண்பும் அவர்களிடமும் இருந்தது ஐஏஎஸ் படித்து கலெக்டராக இருந்தவரிடம் காணப்பட்ட எளிமையும் அடக்கமும் என்னை ஆச்சரியப்பட வைத்தன அத்தான் தன்னை போஷித்த கோமல் கிராமத்து குடும்பத்தின் அங்கத்தினர்கள் ஒவ்வொருவருடனும் பாசமான உறவை விடாது வைத்திருந்தார் அத்தானை தெரியாத உறவினர்கள் சுற்றங்கள் எவருமே இல்லை எல்லா உறவினர்களிடமும் தொடர்பில் இருக்கும் ஒரே மையப்புள்ளியாக அத்தான் விளங்கினார் உறவு சுற்று வட்டங்களிலிருந்து அத்தானை சந்தித்து அளவளாவ அன்றாடம் யாரேனும் வந்து கொண்டே இருப்பார்கள் அப்படி வந்த பல அத்தை பிள்ளைகளும் ஒன்றுவிட்ட பெரியப்பா பிள்ளைகளும் வேறு பல உறவினர்களும் அத்தான் மூலம் எனக்கு பரிச்சயமானார்கள் தான் நெற்றியில் நாமம் கொண்டு பஞ்சகச்சமெல்லாம் கட்டியிருந்தாலும் அவரிடம் ஆச்சாரம் நியமம் பக்தி என்று பெரிதாய் ஏதும் நான் கண்டதில்லை அவர் கிரமமாய் தினந்தோறும் சந்தியாவந்தனம் செய்து பார்த்து நினைவொன்றும் எனக்கில்லை கோவில் குளம் என்று சுற்றியும் கண்டதில்லை அன்றாடம் மந்திரம் தோத்திரம் என்று ஏதும் சொல்லி கேட்டதில்லை தெய்வம் கோவில் பக்தி பிரபந்தம் ஆன்மீகம் என்று அவர் என்னிடம் ஏதும் பேசியதே இல்லை அவர் தம்போக்கில் எளிமையாய் காலத்தை ஒட்டிய ஒரு சந்தோஷ கிழவர் இதை நான் சொல்லும்போது அத்தான் வீட்டில் நான் தங்கியிருந்த காலத்தில் நவராத்திரி வந்ததும் அப்போது அவர் செய்த சரஸ்வதி பூஜையும் நினைவுக்கு வருகிறது அன்று விசேஷ நாளுக்கென்று வீட்டில் வடை பாயசத்துடன் சமையல் பொதுவே காலை ஒன்பது மணிக்கெல்லாம் சாப்பிட்டு விடும் வழக்கமுள்ள அத்தானுக்கு அன்று சமையல் முடிய மணி பத்தேகால் ஆனதில் வயிற்றில் பசி கிள்ளவே மனைவியிடம் எரிந்து விழுந்து கொண்டிருந்தார் பூஜை அலமாரி எதிரே தரையில் அடுக்கி வைத்திருந்த புத்தகங்கள் முன்பு அத்தான் சப்பளமிட்டு உட்கார்ந்து கொண்டு ஏதோ பூஜை என்று பெயர் பண்ணி கொண்டிருந்தார் துணைக்கு என்னையும் அமுக்கி பக்கத்தில் உட்கார வைத்துக் கொண்டார் அவருக்கு கிரமமான பூஜை நியமங்கள் ஒன்றும் தெரியாது என்று எனக்கே அப்பட்டமாக தெரிந்தது நைவேத்தியம் படைக்க ஒரு தட்டில் இரண்டு வடைகளும் ஒரு கிண்ணத்தில் பாயசமும் வைத்திருந்தது தாம் சின்ன வயதில் நெட்டுறு செய்திருந்த ஒரு சரஸ்வதி ஸ்தோத்திரத்தை சொல்லி மணி அடித்து ஏதோ மந்திரம் போல முணுமுணுத்து வடை பாயசத்தை நிவேதனம் செய்துவிட்டு தூபதீபம் காட்டினார் அத்தான் ஒரு அவசரகதியில் பூஜையை நிறைவு செய்து மடியை கீழே வைத்தார் அடுத்த கணம் கையை நீட்டி தட்டிலிருந்து இரண்டு வடைகளை எடுத்தவர் ஒன்றை என்னிடம் நீட்டி பிரசாதம் பிரசாதம் சாப்பிடும் என்று சொல்லி என் கையில் தெளித்து விட்டு மற்றொரு வடையை உடனே பித்து தாமே தின்ன ஆரம்பித்து விட்டார் பாவம் பசி இந்த குழந்தைத்தனமும் சேர்ந்தவர்தான் அத்தான் இப்படி சில சுவையான அனுபவங்களுடன் நான் அத்தான் வீட்டில் சுமார் இரண்டு மாதங்கள் தங்கியிருந்தேன் பின் நான் வேலை பார்த்த கம்பெனிக்கு அருகிலேயே ஒரு பிரம்மச்சாரிகள் தங்கும் மேன்ஷனில் வாடகைக்கு அறை கிடைத்தது அத்தான் குடும்பத்தினருடன் விடைபெறும் தருணம் வந்தது என் அப்பா எனக்கு கடிதம் மூலம் சொல்லியிருந்தபடி நான் கிளம்பும் முன்பு ஒரு கவரில் சில நூறு ரூபாய் நோட்டுகளை போட்டு அத்தான் கையில் தெணித்துவிட்டு அத்தானையும் மதனியையும் விழுந்து நமஸ்கரித்தேன் உடனே கவரை திறந்து உள்ளே நோட்டமிட்ட அத்தான் பெரிய கண்டிப்பு ஏதும் துணிக்காத குரலில் என்னோட அது அசட்டுத்தனம் பணமெல்லாம் தந்துண்டு ஒன்ன மாதிரி ஒரு பிள்ளை எங்களோட தங்கினது எங்களுக்கு தாண்டா சந்தோஷம் என்றார் ஆனால் நானோ திடமான குரலில் பிடிசத்தான் வேண்டாம்னு என் அப்பா ரொம்ப ஸ்ட்ரிக்டா சொல்லியிருக்கார் உங்ககிட்ட இதை நான் தந்தே ஆகணும்னு இல்லாட்டா அப்பா ரொம்ப கோரிச்சுப்பார் என்று அருகே இருந்த அத்தானின் பிள்ளை மாதவன் என்னடா இது என்ன பெரிய என்று என்னை மிரட்ட அத்தான் குறுக்கே புகுந்தார் சரி சரி கோச்சிக்காத இவன் அப்பன் கொடுன்னு சொல்லியிருக்கான் இவன் கொடுக்கறான் இவன் என்ன செய்ய முடியும் இவன் அப்பனுக்கு என்னென்னமே நன்னா தெரியும் இருக்கட்டும் இருக்கட்டும் தானே வர மகாலட்சுமி தான் அடுக்கப்படாத சொல்லுவா என்று சொல்லிக்கொண்டே என்னை பார்த்து கண்ணை சிமிட்டி சரி இந்த மாசம் பால் காரிக்க ஆச்சு என்று கவரை தம் மேஜை ட்ரையரில் போட்டுக்கொண்டார் இந்த யதார்த்தவாதி தான் அத்தான் இடம் மாறிவிட்டாலும் அத்தானிடம் எனக்கு ஏற்பட்டுவிட்ட பிணைப்பால் அநேகமாக வாராவாரமோ அல்லது மாதம் இருமுறையோ அவரை வீட்டில் போய் சந்திப்பதும் ஓரிரு மணிகள் பேசிக் கொண்டிருப்பதும் எனக்கு வழக்கமானது அத்தான் மதனை போட்டு தரும் இரண்டாம் டிகாக்ஷன் காப்பியை கொடுத்துவிட்டு கிளம்பி விடுவேன் வயதானவர்களுக்கே பேச படிக்கும் ஆனால் கேட்பதற்கு ஆள் கிடைப்பதுதான் சிரமம் வீட்டில் உடனிருக்கும் பிள்ளைகள் எவரும் பேசவும் கேட்கவும் தயாராக இருக்க மாட்டார்கள் என்பது தெரிந்தது தானே எனவே வாராவாரம் என் வரவை அத்தானே அவளோடு எதிர்பார்க்கிறாரோ என்று கூட எனக்கு தோன்றியது பொதுவாகவே எனக்கு கேட்கும் குணம் அதிகம் நோண்டி நோண்டி கேள்விகள் கேட்டு அத்தானின் பேச்சை ஆர்வமாக கேட்பேன் வயதான கோளாறினால் அத்தான் அவ்வப்போது தாம் முன்பே சொன்ன கதைகளை மீண்டும் மீண்டும் சொல்லி போரடிப்பது உண்டு என்றாலும் அத்தானின் பேச்சுகளில் இருக்கும் ஒளிவு மறைவின்மையும் யதார்த்தமும் என்னை எப்போதும் இயக்க வைக்கும் அத்தாம் தம் வாழ்வில் சந்தித்த தோல்விகளையும் ஏமாற்றங்களையும் பற்றி கூட தயக்கமின்றி என்னிடம் சொல்லுவார் தான் வாழ்க்கையில் இதை கிழித்தேன் அதை சாதித்தேன் என்கிற சவடால் பேச்செல்லாம் கிடையவே கிடையாது அத்தான் மதனிக்கோ காது முக்கால் வாசி கேட்காது அத்தான் தம் மனைவியிடம் பேசுவதே குறைவு அப்படியே அவசியத்திற்கு இறைந்த குரலில் கத்தி பேசுகையிலோ அவர் குரலில் ஒரு எரிச்சலும் அலட்சியமும் பெரும்பாலும் துணிக்கும் எல்லாரிடமும் அன்பாய் இதமாய் பழகும் அத்தான் தம் மனைவியிடம் மாத்திரம் வேறு மாதிரி அது ஏன் அப்படி அத்தானிடம் உரிமையுடன் கேட்டே விட்டேன் ஒரு நாள் என்னத்த சொல்ல அந்த காலத்துலெல்லாம் பெரியவா பிள்ளைக்கு வரம் பார்க்குற போது முதல்ல ஜாதக பொருத்தம் பார்ப்பா அப்புறம் பெரியவாளே போய் பண்ணே பார்ப்பா நம்மளையெல்லாம் கூட்டின்னு போக மாட்டா அவாளே தீர்மானிச்சு கல்யாணத்துக்கு நாள் குறிச்சிடுவா பையனும் பொண்ணும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து சம்மதம் சொல்லிக்கிறதுங்கிறதே ரொம்ப அபூர்வம் அதுக்கெல்லாம் எங்களுக்கு ஏதோ சுதந்திரம் கல்யாணத்துன்னிக்கு மாலை மாற்றி கச்சை தான் இவன் மூஞ்சியை நான் முத முதல்ல பார்க்குறேன் பக்குனாய் போச்சு ஊங்கில் கழிக்கு புடவை சுற்றின மாதிரி ஒல்லி குச்சியாக கருப்பாக உருண்ட மொழியாக இவ வந்து நிற்கிறா அப்படின்ற விட்டுட்டு ஓடி போக முடியும் அண்டிதொட்டு இன்னை வரை எனக்கும் அவளுக்கு ஒரு மன பொருத்தமும் கிடையாது என்னத்தை சொல்ல என்றார் அத்தான் என்ன அத்தான் மணிமணியாக எட்டு குழந்தைகளை பெற்று ஆளாக்கினப்புறம் போய் இப்படி சொல்கிறே என்று நான் சிரித்தவாரே அத்தான் சங்கடத்துடன் தன் மொட்டை மொட்டைத்தலையை தடவியவாறே பேச்சை மாற்றிவிட்டார் அத்தானுக்கு எதையும் ஒழித்து மறைத்து தன்னை பெரிய மனிதனாக காட்டிக்கொள்ளும் வழக்கமெல்லாம் கிடையாது ஒரு சமயம் அத்தானை சந்திக்க போயிருந்த போது அவரது சம்பந்தி ஒருவர் அதாவது அத்தானின் ஒரு மகனுக்கு தம் பெண்ணை கட்டி கொடுத்தவர் அத்தானிடம் வந்து பேசிக் கொண்டிருந்தார் அவர் பேச்சில் அத்தானிடம் ஏக மரியாதையும் வினயமும் இருந்தது அவர் சென்ற பிறகு அத்தான் என்னிடம் பாத்தியா இவர் எனக்கு போய் எத்தனை மரியாதை காட்டுறாருன்னு நான் ஐஏஎஸ் ஆஃபீஸருக்கெல்லாம் அப்பன்னு மரியாதை பாவம் அவங்களுக்கு தெரியாது நான் இன்னி தேதியில் கையில் பைசா இல்லாத பாப்பர்னு என்று சொல்லி சிரித்தார் அந்த தான் அத்தான் ஏன் அத்தான் அப்படி சொல்கிறீங்க என்றேன் அதாண்டா நிலமை பசங்க படித்தாங்க பெரிய பெரிய உத்தியோகத்துக்கெல்லாம் போனாங்க நான் வச்சுருந்த கடன்களை எல்லாம் அடைச்சாங்க அப்புறம் அவனவன் குடும்பமும் அவனவன் பாடு என் கையில் என்னத்தை கொண்டு கொடுக்க ஏன் அத்தான் நீங்கள் கேட்டால் தரமாட்டாங்களா என்ன அத்தான் சின்ன குரலில் எல்லோருக்கும் என் பேரில் மனம் உண்டுடா என்றார் ஏன் அத்தான் என் பொண்ணுங்க உட்பட யாருக்கும் நான் காலகாலத்தில் கல்யாணம் பண்ணி வைக்கலன்னு வருத்தம் ஒருத்தர் விடாமல் எல்லாருக்கும் லேட் மேரேஜ் அது நான் அறிந்ததே நான் அத்தானோடு தங்கியிருந்த சமயத்தில் தான் அத்தானின் இரண்டாவது மகன் கேசவனுக்கு நாற்பத்தி மூன்றாவது வயதில் கல்யாணம் நடந்தது பிற்பாடு கடைசி மகன் கண்ணனுக்கு முப்பத்தி நான்காம் வயதில் கல்யாணம் ஆனது மற்ற பிள்ளைகளுக்கெல்லாம் ஏற்கனவே திருமணம் ஆகியிருந்தாலும் எல்லோருக்குமே முப்பத்தி நான்கு வயதுக்கு மேல்தான் கல்யாணம் ஆயிற்றான் அவ்வாறே பெண்களுக்கு பதினெட்டு இருபது வயதில் கல்யாணம் செய்து வைக்கிற அந்த காலக்கட்டத்தில் அத்தான் தம் பெண்களுக்கு திருமணம் செய்து வைக்கும் போது இருபத்தைந்து இருபத்தாறு வயது ஆகிவிட்டதாம் ஏன் அத்தான் அவ்வளவு காலத்தாமோ பண கஷ்டமா என்று விசாரித்தேன் பணம் பெரிய விஷயம் எல்லாம் என் ஜாதகத்தை நோண்டி நோண்டி பார்க்குற குணத்தால் வந்தது தான் என்றார் அத்தான் இதுவரை சொல்ல மறந்துவிட்டேனே அத்தானுக்கு ஜாதகம் ஜோசியம் பார்க்க நன்றாக தெரியும் அதில் தீவிர நம்பிக்கை உள்ளவர் அத்தானின் சுற்றுவட்டார உறவினர்கள் பெரும்பாலும் தம் பிள்ளை பெண்களுக்கு ஜாதக பொருத்தம் பார்க்க அத்தானிடம்தான் வருவார்கள் என் அப்பா கூட என் அக்காமார்களின் திருமண ஜாதக பொருத்தம் அத்தானிடம் பார்த்துவிட்டுத்தான் செய்தார் என்று நினைவு அத்தானுக்கு கைராசி உண்டென்றும் அவர் ஜாதக பொருத்தம் பார்த்து சொன்னால் தம்பதிகள் நன்றாக இருப்பார்கள் என்றும் உறவு வட்டாரத்தில் நல்ல நம்பிக்கை இருந்தது நான் அத்தானோடு தங்கியிருந்த காலத்தில் பல உறவினர்களும் ஜாதகங்களும் கையுமாக அத்தானிடம் வருவதை பார்த்திருக்கிறேன் அத்தான் இரு ஜாதகங்களையும் மாறி மாறி பார்ப்பார் ஏதேதோ விரல் விட்டு எண்ணுவார் அவர் இடது கை மொட்டை தலையை தடவியவாறே இருக்கும் வெகு நேரம் யோசிப்பது போல தோன்றும் கடைசியாய் இது வேணாண்டா வேற ஜாதகம் பாரு என்பார் இல்லை சரி புரொசீட் பண்ணு என்று பச்சை கொடி காட்டுவார் விழாவாரியா இந்த இந்த பொருத்தம் நல்லா இருக்கு பையனுக்கு நல்ல யோக ஜாதகம் நல்ல புத்திர பாக்கியம் இருக்கு செல்வத்துக்கு குறைவில்லை என்று பொதுவாக ஜோசியர்கள் சொல்வது போன்று எதுவுமே சொல்ல மாட்டார் அத்தான் உறவினர்கள் துருவி துருவி கேள்விகள் கேட்டாலும் ஒன்றும் செல்லாது என்ன தான் பொண்ணு வீட்டில் எட்டு பொருத்தம் நன்னா இருக்கு தாராளமாக பண்ணுங்கோ என்று ஜோசியர் சொன்னதா சொல்கிறாளே என்று யாராவது கேட்டால் அத்தான் எனக்கும் சரியா படலை அவ்வளோதான் அப்புறம் இஷ்டம் என்று சொல்லி கத்தரித்து விடுவார் தம் பிள்ளைகளின் திருமணங்கள் காலம் கடந்து நடந்த விஷயத்தை பற்றி எங்கள் பேச்சு தொடர்ந்தது இதாண்டா பிரச்சனை எனக்கு பூரண திருப்தி இல்லாத ஜாதகங்களெல்லாம் எல்லாம் நான் கழிச்சுக்கிட்டு கட்டிவிடுவேன் என் பிள்ளைகள் அவனவனுக்கு வயசு ஏறிண்டே இருந்தது ஆனால் நான் ஒத்துக்கக்கூடிய பொருத்தமான ஜாதகம் ஆமையாகவும் போயிட்டே இருந்தது என் ஜோசியம் வேண்டான்னு பூரா ஒதுக்கவும் அவன்களால் முடியல இப்படியே போய்த்தான் ஒவ்வொருத்தனுக்கும் லேட் மேரேஜ் என் பெயரில் கோவம் வராமல் இருக்குமா என்ன என்றார் அத்தான் இதில் உனக்கு இன்னொரு விஷயமும் சொல்கிறேன் என்று குரலை தழைத்து கொண்டு அத்தான் பேசினார் தம் பிள்ளைகளில் ஒருவனை குறிப்பிட்டு அத்தான் ரகசிய குரலில் இந்த பிள்ளை மாத்திரம் என் பேச்சை கேட்கலை அவனை சொல்லி குத்தமில்லை டெல்லியில் நல்ல உத்தியோகத்தில் ராஜா மாதிரி இருந்தான் அவனை நன்னா தெரிஞ்ச டெல்லி ஆஃபீஸர் ஒருத்தர் தன் பொண்ணுக்கு அவனை கட்டி வச்சு உடச்சி போடணும்னு தீர்மானம் பண்ணிட்டார் ரெண்டு பேரையும் மீட் பண்ணி பேசி பழக அனுமதிச்சார் ஜாதக பொருத்தமெல்லாம் பிரமாதமாக இருக்குன்னு அடித்து விட்டார் அவ்வளோ தாம்பா நான் பண்ணிப்பேன் அப்படின்னு இவன் புடிவாதமாக நின்னான் நான் என்ன பண்ணட்டோம் வேண்டாம் இருப்பா சரின்னுட்டேன் கல்யாணம் பண்ணனால அவன் பொண்டாட்டிக்கு ஏதோ மாற்றி மாற்றி வியாதிப்படுத்துறது என் மனசு கேட்கலை அவள் ஜாதகத்தை கொண்டாடா பார்க்கலாம்னேன் என்னத்தை சொல்ல பொருத்த மகா மோசம் ஆயுஷு பூரா வியாதி வைக்கல ரெண்டு பேரும் சேர்த்து அள்ளாடுவாங்கன்னு ஜாதகம் தெளிவாக காமிச்சுது என்ன பண்ண ஆனால் ஒன்றுடா நம்ம உறவுக்காரா தெரிஞ்சவான்னு நான் ஜாதக பொருத்தம் பார்த்து சரின்னு சொல்லி கல்யாணம் பண்ணி வச்ச யாரும் வீணாக போகலை எல்லாரும் புள்ள குட்டியோட சொத்து சம்பத்தோடைய தீர்க்காயுஷம் நன்னாக தான் இருக்காள் இதை சொல்கையில் அத்தானின் குரலில் சிறிது கர்வம் துரித்த மாதிரி இருந்தது தம்மை பற்றி எப்போதுமே ஏதும் உயர்வு நவர்ச்சியாக பேசாத அத்தானுக்கு தமது ஜோசியம் பார்க்கும் திறனின் மீது இவ்வாறு இருந்த ஒரு சிறு கர்வம் கூட இறைவனுக்கு விருப்பமில்லை போலும் அதற்கு ஒரு அடி கிடைக்கும் வேலை வந்தது அத்தானின் பால்ய காலத்து நண்பர் ஒருவர் இருந்தார் அவர் கோமல் வெங்கட்ராமையர் அவரும் வயதான காலத்தில் சென்னையில் தம் மகனோடு வாழ்ந்து வந்தார் அவர் அவ்வப்போது அத்தானின் வீட்டுக்கு வந்து பேசிக்கொண்டிருப்பதை சில முறை நானே கண்டிருக்கிறேன் ஒரு சமயம் அத்தானினிடம் எனக்கும் இந்த வெங்கட்ராமனுக்கும் அறுபத்தஞ்சி வருஷம் பழக்கம்டா இவன் புள்ள குட்டிக்கெல்லாம் கல்யாணத்துக்கு ஜாதகம் பொறுத்து பார்த்து சொன்னவன் நான் தான் கல்யாணம் கார்த்தி சீமந்தம் காது எதுவானாலும் எங்கிட்ட தான் நாள் குடிச்சுட்டு போவான் நான் சொல்கிறது தான் உனக்கு வேதவாக்கு என்றார் வழக்கம் போல் ஒரு சனிக்கிழமை மாலை அத்தானை பார்க்க மேற்கு மாம்பலம் போயிருந்தேன் பேசி கொண்டிருந்தோம் அப்போது அத்தானின் பிள்ளை மாதவன் அலுவலகத்திலிருந்து திரும்பி வந்தார் ஏதாவது லெட்டர் உண்டா என்று அவர் கேட்க அத்தான் கோமல் வெங்கட்ராமருக்கான அவன் பிள்ள சேலையூரில் கட்டியிருக்கிற புது வீட்டுக்கு கிரகப்பிரவேச பத்திரிக்கை அமைச்சிருக்காண்டா அதோ டேபிள் மேலே பாரு முடிஞ்சால் நானோ நீயோ அவசியம் போயிட்டு வரணும் இல்லைன்னா கோவிச்சுப்பான் என்றார் காப்பியை உறிஞ்சியவாறே மாதவன் அந்த பத்திரிகையை எடுத்து பார்த்து ஓ அடுத்த வாரத்திங்க கிழமைய என்றவர் சட்டென்று எந்த மனையை நேரம் குறைச்சி கொடுத்தான் யமகண்ட நேரத்தில் என்ன கிரகப்பிரவேச முகூர்த்தம் அமைஞ்சிருக்கு என்றார் என்ன என்னோட சொல்ற யமகண்டலமா டேய் நான் போன வாரம் அவனுக்கு நாள் பார்த்து கொடுத்தேன் என்று பதறியவாறே அத்தான் பத்திரிகையை வாங்கி பார்த்துவிட்டு ஹோ தப்பு பண்ணிட்டேன் தப்பு பண்ணிவிட்டேன் என்று சொல்லியவாறே தமது மொட்டை தலையை இடதுக்கையால் தடவி விட்டு கொண்டார் தான் பாலஜோசியும் விருத்த வைத்தியம்னு சொல்கிறது ஒரு இளக்காரமான புன்னகையுடன் மாதவன் எழுந்து போனார் அத்தான் இடிந்து போய் சற்று நேரம் அப்படியே உட்கார்ந்திருந்தார் அப்போதைய காலகட்டத்தில் எல்லோரிடமும் கைபேசிகள் உள்ள இந்த காலம் போலவா என்ன சாதாரண தொலைபேசிகள் கூட பெரும்பாலோர் வீடுகளில் இல்லாத காலம் அது அத்தான் வீட்டிலும் தொலைபேசி கிடையாது கோமல் வெங்கட்ராமன் வீட்டிலும் கிடையாது என்ன செய்ய நேரில் போய்த்தான் தகவலை சொல்லி தவறை திருத்த வேண்டும் அத்தான் மெல்ல எழுந்து தம் ஜிப்பாவை மாட்டிக்கொண்டார் கைத்தடியை எடுத்துக்கொண்டார் நான் என் இருப்பிடத்திற்கு திரும்ப மின்சார ரயிலை பிடிக்க வேண்டும் அத்தானுக்கு கேகே கே நகரிலுள்ள வெங்கட்ராமனின் வீட்டுக்கு போக பஸ் பிடிக்க வேண்டும் அந்த வயதிலும் தனியாக போகும் துணிவு அவருக்கு இருந்தது தம் ஆணைக்கால் வந்த இடது காலை இழுத்து இழுத்து மெதுவாய் அத்தான் நடந்து போவதை ஒரு பெருமூச்சுடன் பார்த்துவிட்டு நான் மறுபக்கம் திரும்பி மாம்பழம் ஸ்டேஷனில் நோக்கி நடந்தேன் இதுவரை நான் சொன்னது ஒரு சிறுகதை என்றால் இத்தோடு முடிப்பதே நன்றாக இருக்கும் ஆனால் இது கதையில் வராத நிஜ சம்பவங்கள் அல்லவா எனவே இன்னும் கொஞ்சம் பாக்கி இருக்கிறது கால ஓட்டத்தில் நான் அத்தானைப் போய் பார்ப்பதென்பது குறைந்து கொண்டே வந்தது ஐந்து ஆண்டுகள் ஓடிவிட்டன அத்தானுக்கு சதாபிஷேகம் எனும் எண்பதாவது பிறந்த விழா சிறப்பாய் நடந்தது போயிருந்தேன் அத்தான் ஏதோ தமக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு விழா போல மாலையும் கழுத்துமாக மதனியுடன் விட்டேத்தியாய் உட்கார்ந்திருந்தார் மதனி கூடுதல் சந்தோஷமாக படிச்சென்று இருந்தது போல் எனக்கு தோன்றியது அத்தானிடம் தனியாய் பேச சந்தர்ப்பம் கிடைத்தபோது அவர் பையங்கள்லாம் சொசைட்டில பெரிய ஆட்கள் இல்லையோ அப்பாவுக்கு கிராண்டா சதாபிஷேகம் பண்ணலைன்னா நாலு பேர் நாலு விதமா பேச மாட்டாளோ அதுக்கு தான் இந்த கூற்று இதெல்லாம் வேண்டாம் கேட்குறாங்களான்னு என்றார் என்னிடம் விரக்தியாக நான் வேலை மாறினேன் கிராமத்திலிருந்து பெற்றோர்களை சென்னைக்கு நிரந்தரமாக வரவழைத்தேன் அதனால் என் மேன்ஷன் வாழ்க்கை முடிவுக்கு வந்தது கல்யாணமும் செய்து கொண்டேன் என் கல்யாணம் வெளியூரில் நடந்ததால் அத்தான் குடும்பத்திலிருந்து யாரும் வரவில்லை என் புது மனைவியை கூட்டிக் கொண்டு அத்தானிடம் ஆசிர்வாதம் வாங்க அவர் வீட்டுக்கு போனேன் அத்தான் ஒரு சிறிய அறையில் தரையில் பாய்போட்டு போர்த்தி கொண்டு படுத்திருந்தார் உடம்பு ரொம்பவே முடியவில்லையாம் நிறைய இழைத்திருந்தார் கண்ணில் ஒளியே இல்லை அவரது சிரிப்பில் பழைய கவர்ச்சி இல்லை பேசுவதிலும் ஆர்வமோ உற்சாகமோ இல்லை அத்தான் தம் நாட்களை எண்ணிக்கொண்டிருப்பதாகத்தான் எனக்கு தோன்றியது வீட்டில் இருந்தவர்களிடமும் பழைய சுமூகம் இல்லை நான் அத்தானிடமிருந்து அந்நியப்பட்டு விட்டதாய் உணர்ந்தேன் அடுத்த மூன்று மாதங்களில் அத்தான் போய் சேர்ந்துவிட்ட செய்தி வந்தது நான் சாவுக்கு போகவில்லை பத்துக்கு மட்டும் போய் தலையை காட்டிவிட்டு வந்தேன் அவர் நினைவுகள் மட்டும் இத்தனை காலம் கடந்தும் பசுமரத்தாணி போல தங்கிவிட்டாயிற்று நீங்கள் கேட்டது அத்தான் கதையில் வராத பக்கங்கள் தொகுப்பிலிருந்து எழுத்து மற்றும் குரல் சாந்திபிகா படைப்பு கதையோசை மேலும் விவரங்களுக்கு டபுள்யூ டபுள்யூ டபிள்யூ டாட் கதையோசை காம்